ஒரு கிலோவுக்கு ஒரு 60 அடி நீளம் வரும். ஒரு கிலோ 80 ரூபா. இது நீங்கள் போட்டிங்கன்னா பாம்பு, எலி, கீரிப்புள்ள பாம்பு எது இருந்தாலும் இல்லை மாட்டிக்கிடும். இதான் சிக்குவலம்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோவுக்கு ஒரு 30 அடி நீளம் வரும். ஒரு கிலோ 140 ரூபா விலை. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 வருஷம் லைஃப் வரும். இது வந்து நீங்கள் கோழி பண்ணை பாம்பு, பூச்சி புட்டு, கீரிப்புள்ள வராமல் தடுக்கலாம். இதில் பாம்பு வந்தால் மாட்டாது, தட்டுப்பட்டு திரும்பி போயிடும். இந்த வலை பார்த்தீங்கன்னா இது ஆஃப் இன்ச் வலை தான். நீங்கள் தேவைக்கு எடுத்த மாதிரி நீங்கள் உயரம் எடுத்துக்கலாம். 6 அடி, 8 அடி, 10 அடி வரை நீங்கள் எடுத்துக்கலாம். இது அனைத்துமே பழைய வலை தான். ஆனால் புதுசு மாதிரியாக இருக்க எல்லாமே நம்ம வந்து கலராக தான் கொடுக்குறது. அனைத்துமே 3 இன்ச்சு வலை. இது வந்து முக்கியமான காட்டு பண்ணி வாலிபாலுக்கு, இந்த ஆடு மாடு வயல் தோட்டத்துக்கு நீங்கள் அனைத்துக்குமே தோட்ட வேலைகளுக்கு பயன்படுத்திடலாம். இது எல்லாமே பியூர் லைலான் தான். இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு ஒரு 2 வருஷம் கழிச்சு டேமேஜ் ஆகிட்டு மக்கிட்டு நீங்கள் எங்கிட்ட பாதி ரேட்டுக்கு 70 ரூபா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாம் பிளாஸ்டிக் கம்மின்னு ஊருக்கு அனுப்பி விட்ருவோம். ஒரு கிலோவுக்கு 25 அடி நீளம் வரும். இதுனா ஒரு கிலோ 200 ரூபா தான். இதெல்லாம் மேலே கீழே உங்களுக்கு பார்டரில் கயிறு வந்துடும். இது வந்து ஆஃப் இன்ச்சில் லைலன் வலை. இது வந்து இருக்குல்ல ஹெவி திக்னஸ்ஸு. விவசாய நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பெயர் கண்ணன். நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம். நம்ம வந்து பழைய மீன் வலைகள் விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். வலையில் வந்து விவசாய பயன்பாட்டிற்காக தேவைப்படும். அது எந்தெந்த வலை எதுக்காக தேவைப்படுதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்த நண்பர் வணக்கம். இது வந்து பாம்பு பூச்சி போட்டு வராமல் இருக்கும், நீங்கள் தடுக்கலாம். ஒரு கிலோ 80 ரூபா. இது வந்து தங்கு சோளம்னு சொல்லுவாங்க. உயரம் ஒரு 8 அடி உயரம் இருக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு 60 அடி நீளம் வரும். ஒரு கிலோ 80 ரூபா. இது நீங்கள் போட்டிங்கன்னா பாம்பு, எலி, கீரிப்புள்ள பாம்பு எது இருந்தாலும் இல்லை மாட்டிக்கிடும். இதான் சிக்கு வலைன்னு சொல்லுவாங்க. அடுத்த வலை பார்த்தீங்கன்னா ஆஃப் இன்ச் வலை. இது வந்து ஆஃப் இன்ச் வலை. ஹைட்டு வந்து 6 அடி ஹைட் இருக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு 30 அடி நீளம் வரும். ஒரு கிலோ 140 ரூபா விலை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 வருஷம் லைஃப் வரும். இது வந்து நீங்கள் கோழி பண்ணை பாம்பு, பூச்சி புட்டு, கீரிப்புள்ள வராமல் தடுக்கலாம். இதில் பாம்பு வந்தால் மாட்டாது, தட்டுப்பட்டு திரும்பி போயிடும் இந்த வலை பார்த்தீங்கன்னா. இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வலை. இது ஆஃப் இன்ச் வலை தான். நீங்கள் தேவைக்கு எடுத்த மாதிரி நீங்கள் உயரம் எடுத்துக்கலாம். 6 அடி, 8 அடி, 10 அடி வரை நீங்கள் எடுத்துக்கலாம். இது அனைத்துமே பழைய வலை தான். ஆனால் புதுசு மாதிரியாக இருக்க எல்லாமே நம்ம வந்து கலராக தான் கொடுக்குறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் உங்களுக்கு தாண்டி தான் லைஃப் வரும். இது நீங்கள் கோழி, பாம்பு, பூச்சி புட்டு வராமல் இருக்க நீங்கள் கட்டிக்கலாம். அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வலை. இது அனைத்துமே 3 இன்ச்சு வலை. இது வந்து முக்கியமான காட்டு பண்ணி வாலிபாலுக்கு, இந்த ஆடு மாடு வயல் தோட்டத்துக்கு நீங்கள் அனைத்துக்குமே தோட்ட வேலைகளுக்கு பயன்படுத்திடலாம். உயரம் வந்து 8 அடி உயரம் இருக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு 35 அடி நீளம் வரும். ஒரு கிலோ 140 ரூபா. நீங்கள் வலை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இழுத்தாலும் இது அறுவாது. இது எல்லாமே பியூர் லைலான் தான். இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு ஒரு 2 வருஷம் கழிச்சு டேமேஜ் ஆகிட்டு மக்கிட்டு நீங்கள் எங்கிட்ட பாதி ரேட்டுக்கு 70 ரூபா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாம் பிளாஸ்டிக் கம்மின்னு ஊருக்கு அனுப்பி விட்ருவோம். நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இழுத்தாலும் இது அறுவாது. இதே வலை நீங்கள் வந்து மேலே கயிறு கோர்த்து கேட்டாலும் நம்ம கயிறு கோர்த்து ஸ்டாக் கொடுப்போம். அது கயிறு கோர்த்தாலும் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், இது வந்து மேலே கீழே உங்களுக்கு பார்டரில் கயிறு வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும். இது உயரம் வந்து 8 அடி உயரம் இருக்கும். ஒரு கிலோவுக்கு 25 அடி நீளம் வரும். இதுனா ஒரு கிலோ 200 ரூபா தான். இதெல்லாம் மேலே கீழே உங்களுக்கு பார்டரில் கயிறு வந்துடும். இதுக்கு அடுத்த சைஸ் வந்து இது வந்து 2 இன்ச்சு வலை.
இது நீங்கள் வாலிபால் யூஸ் பண்ணிக்கலாம். 20 அடி உயரம் இருக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு 10 அடி நீளம் வரும். ஒரு கிலோ 140. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாலிபாலுக்கு இந்த மீன் குட்டையில் வந்து நீர் காக்கா உள்ளே போகாமல் இருக்கு, நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இருக்கிறதுல பெஸ்ட்டு வலை. 2 இன்ச்சு வலை நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இழுத்தாலும் அறுவாது. இது அனைத்துமே ஒரு கிலோ 140 ரூபா. இது வந்து ஆஃப் இன்ச்சில் லைலன் வலை. இது வந்து இருக்கிறதுல ஹெவி திக்னஸ்ஸு. ஹைட் வந்து 6 அடி ஹைட் இருக்கும். ஒரு கிலோவுக்கு வந்து 10 அடி நீளம் வரும். ஒரு கிலோ 140 ரூபா. இதுதான் உங்களுக்கு குறைஞ்ச ஒரு 5 வருஷம் லைஃப் வரும். ஆனால் அனைத்து வலையிலுமே டேமேஜ் எதுவும் இருக்காது. நம்ம எல்லாமே கை பார்த்தா வச்சுருப்போம். இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு வலை. இது வந்து நீங்கள் பந்தலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மாடி தோட்டம், காய்கறி பந்தல் அனைத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 8 இன்ச்சு வலை, கேப்பு பெருசாக இருக்கும். இது வந்து அனைத்துமே 8 இன்ச்சு வலை. மேலே வந்து பீர்க்கங்காய் பந்தல், பாகற்காய் பந்தலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அனைத்துமே. இது எல்லாமே பியூர் லைலான் தான். இது நீங்கள் எவ்வளோ இழுத்தா ஸ்ட்ராங்காக அறுவாது. இதெல்லாம் 3 வருஷம் குறைஞ்சது உங்களுக்கு லைஃப் வரும். அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா லைலான் ஆட்டு வலை. இதை பார்த்தீங்கன்னா இது ஆட்டு வலை. இது வந்து 2.5 இன்ச்சு வலை. இது வந்து ஆட்டு வலை. இது லைலான் வலை. இது ஹைட்டு வந்து 8 அடி ஹைட் இருக்கும். ஒரு கிலோவுக்கு 20 அடி நீளம் வரும். ஒரு கிலோ 130 ரூபா அந்த வலை. இது வலை எல்லாம் பியூர் லைலான் தான். எவ்வளோ இழுத்தா நம்ம ஸ்ட்ராங்காக இருக்காது. நீங்கள் அனைத்துமே இது பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து அதே மாதிரி தான். நம்ம வலை எல்லாமே நம்ம டேமேஜ் இல்லாமல் கை பார்த்தா கொடுப்போம். நீங்கள் கேட்குற சைஸுக்கு நம்ம எல்லாமே கயிறு கொடுத்து டேமேஜ் எதுவுமே இல்லாமல் நல்லா சரி பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் அனைத்துமே பார்த்துக்கொள்ளுங்க. அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம வந்து பழைய மீன் வலைக்கோ புது மீன் வலைக்கோ என்ன வித்தியாசம்னு நிறைய நண்பர்கள் கேட்காங்க. அதை புதுசு வாங்கினீங்கன்னா இதோட விலை வந்து ஒரு கிலோ 600 ரூபா முதல் 800 ரூபா வரை இருக்குது. ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா 30 அடி நீளம் வரும் புதுசு. அதாவது புதுசு வாங்கினீங்கன்னா ஒரு 3 வருஷம் லைஃப் வரும். இது பழசு வந்து எப்படின்னா அவங்க வந்து கடலில் ஒரு மாதம் மீன் பிடிச்சிட்டு நம்மகிட்ட பழசில் போட்டுருவாங்க. அதே போல் புதுசு எப்படி இருக்கோ அதே போல் இது பழசாக இருக்கும். இது உங்களுக்கு 2 வருஷம் தாராளமாக லைஃப் வரும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிலோ 140 ரூபா விலை. நீங்கள் யூஸ் பண்ணிட்டு பழசு வேண்டான்னு எங்கிட்ட போட்டால் ரிட்டன் நாங்கள் பாதி ரேட்டு 70 ரூபா ரிட்டன் எடுத்துக்கிடுவோம். இது வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் எல்லாமே நம்ம பார்சல் அனுப்பிட்டுருக்கோம். நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம பார்சல் கொரியரில் பார்சலே எல்லாமே அனுப்பிவிட்றலாம். இதை பார்த்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை கிலோ சொன்னீங்கன்னா ஆர்டர் கொடுத்தா நீங்கள் ஜிபேல கூகுள் பேல அமௌண்ட் போட்டிங்கன்னா நம்ம கொரியரில் உங்கள் அட்ரஸ்க்கே இது பார்சல் வந்துடும். நம்மளோட புது கயிறு இருக்குது, ரோப்பு கயிறு, புது கயிறு. நீ வலையில் மேலே கயிறுனாலும் நீங்கள் கயிறு கொறுத்து கட்டலாம். நம்ம புது கயிறு பழைய கயிறு அனைத்துமே நம்மகிட்ட இருக்குது. அனைத்து நண்பர்களும் ஆதரவு தருங்கள். நண்பர் யாருக்கும் வலை தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 97 86 61 08 13. இது இன்னொரு நம்பர் 90 47 73 49 13. இந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து வலை வந்து ஆர்டர் பண்ணி புக்கிங் பண்ணிக்கலாம். புக்கிங் பண்ணால் நீங்கள் வந்து ஒரே நாளில் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இன்றைக்கி பேமெண்ட் போட்டிங்கன்னா நீங்கள் நாளைக்கு ஈவினிங் உங்களுக்கு பார்சல் நீங்கள் எடுத்துக்கலாம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.